இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். VBSஇல் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, VBSஇல் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, இயேசு அனைவரையும் நேசிக்கிறார்.
Praise the Lord friends, Jesus Loves All online VBS 2024க்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அன்போட வரவேற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 10 டேஸ் VBSல கலந்துக்கணும், கிஃப்ட் வேணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணால் கிஃப்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கேட்கலாமா?
Praise Lord childrens, Jesus loves all online VBS 2024க்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். நீங்கள் தொடர்ந்து VBSல பங்கு பெறுறீங்க, ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது, VBSல கலந்து கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா 5 கேள்விக்கு, கதையின் இறுதியில் கேட்கப்படுற 5 கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லி அனுப்பணும். அதுக்கப்புறம் கிராஃப்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் மெமரி வர்ஸ் எழுதியும் அனுப்பணும். அதுக்கப்புறம் அழகாக மெமரி பண்ணி ஆடியோ அனுப்பணும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது ஆன்ட்டி என்ன பண்ணுவோம், ஏசப்பா உங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்டை உங்களுக்கு வீடு தேடி கிடைக்கும்படி செய்வாங்க. சரிங்களா? சரி, இனி ஒரு நாட்கள் வருகிற VBSலையும் கலந்து கொள்ளுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம ஜெபிப்போம்.
Praise Lord childrens. இன்னைக்கு Jesus loves all online VBSக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் ஆரம்பத்திலிருந்து முடி வரைக்கும் ஏசப்பா அவங்க கூட இருப்பாங்க. நீங்கள் கேட்குற எல்லா கதை, வசனம், பாடல் எல்லா விஷயத்திலும் ஆண்டவர் உங்க கூட இருப்பாங்க. சரியா? இப்போ ஆரம்ப ஜெபம் நம்ம பண்ணலாமா? நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருந்து ஆண்டவரை ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் முட்டிக்கால் போட்டு கைகளை வணங்கி ப்ரேயர் பண்ணலாமா? ப்ரேயர் பண்ணலாம் சில்ட்ரன்ஸ். நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலை கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் Jesus loves all online VBSக்காக வருகிறோம் ஏசப்பா. தகப்பனே, இந்த பிள்ளைகள் ஆர்வத்தோடு உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்காங்க ஏசப்பா. அவர்கள் கற்றுக்கொள்ளுகிற பாடல், கதைகள், வேத வசனம் எல்லாவற்றிலும் நீங்கள் கூட இருங்க ஏசப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
குதிரையின் வேகம் நம்பாதே, நம்பாதே, யானையின் பலனை சாராதே, சாராதே, யுத்தத்தின் தந்திரங்களை மட்டுமே நம்பாதே, யுத்தத்தின் தந்திரங்களை மட்டுமே நம்பாதே, கர்த்தரை நம்பி வாழ்ந்திடு.
கர்த்தரையே நம்பி வாழ்ந்திடு. பையில 5 கல்லு, நெஞ்சில ரொம்ப தில்லு, எதிரியே எனக்கு வெல்லு, வச்சு எங்கோ சொல்லு. பையில 5 கல்லு, நெஞ்சில ரொம்ப தில்லு, எதிரியே எனக்கு வெல்லு, வச்சு எங்கோ சொல்லு. Left right left right left left right left right left. பட்டாளம் நடுங்கி ஓடுது ஓடுது, பட்டாயம் எடுக்க தயங்குது தயங்குது. எக்கால முரசு சத்தம் திக்கெங்கும் முழங்குது, எக்கால முரசு சத்தம் திக்கெங்கும் முழங்குது. எட்டாமல் ஓடி பதுங்குது, எட்டாமல் ஓடி பதுங்குது. பையில 5 கல்லு, நெஞ்சில ரொம்ப தில்லு, எதிரியே எனக்கு வெல்லு, வச்சு எங்கும் சொல்லு. பையில 5 கல்லு, நெஞ்சில ரொம்ப தில்லு, எதிரியே எனக்கு வெல்லு, வெற்றி எங்கும் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டோரி பார்க்கலாமா?
இப்போ நம்ம எந்த தலைப்புல கதையை பார்க்க போறோம் அப்படின்னா, நன்றி நிறைந்த உள்ளம். என்ன தலைப்புல? நன்றி நிறைந்த உள்ளம் என்ற தலைப்புல கதையை பார்க்க போறோம். லூக்கா 17ஆம் அதிகாரம் 11ல இருந்து 19 இந்த வசனத்துல எழுதப்பட்ட சம்பவத்தை தான் ஆன்ட்டி உங்களுக்கு கதையா சொல்ல போறேன் சில்ட்ரன்ஸ். ஏசப்பா என்ன பண்ணாராம்? எருசலேமுக்கு பயணம் பண்ணாராம். எங்க போனாராம்? எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணும் பொழுது அங்க சமாரியா, கலேலியா நாடு வழியா தான் அவரு நடந்து போனாராம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ட்ரெயின் அதை மாதிரிலாம் கிடையாது. நடந்து நடந்து தான் பிரயாணம் பண்ணணும். கழுதை அதை மாதிரி தான். ஏசப்பா வந்து மோஸ்ட்லி நடந்து பிரயாணம் பண்ணுவார். ஏன்னா அவர் ஏன் நடந்து பிரயாணம் பண்ணார்னா, பக்கத்துல இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் அவர் செல்லுவார். கிராமங்கள்ல இயேசுவின் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுவாரு, வியாதி உள்ளவர்களை சுகமாக்குவாரு. இப்படியா அவரு பூமியில வாழ்ந்த நாட்கள்ல ஊழியம் செஞ்சு கொண்டிருந்தாரு. ஏசப்பா இப்படியா நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு கிராமத்துக்கு போனாராம். அந்த கிராமத்துல 10 குஷ்டரோகிங்க. எத்தனை குஷ்டரோகிங்க? 10 குஷ்டரோகிங்க ஏசப்பா கிட்ட வந்தாங்களாம். ஏசப்பா கிட்ட வந்து, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சத்தமிட்டாங்களாம். குஷ்டரோகம் என்றது ஒரு கொடிய வியாதி சில்ட்ரன்ஸ். அந்த குஷ்டரோகம் பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் அழுகி போயிருக்கும், பக்கத்துலயே போக முடியாது, நாத்தம் எடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல குஷ்டரோகிகள் யாருமே ஊருக்குள்ள வரவே கூடாது. அவங்க வந்து வீட்டை விட்டு ஊரை விட்டு புறம்பாதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தீட்டு அப்படின்னு எனப்படுவாங்க. அவங்களால வீட்டுல போடுற சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. எல்லாரும் சாப்பிட்டு குப்பையில போடுவாங்கல்ல, அந்த சாப்பாடை தான் அவங்க சாப்பிடுவாங்களாம் சில்ட்ரன்ஸ். அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப கொடிய ஒரு வியாதி தான் குஷ்டரோகம். அவங்க உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர கை காலெல்லாம் நீட்டா கூட இருக்காதான், அப்படியே வளைஞ்சி இருக்குமா.
அவங்களால வந்து அந்த ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அவங்க அந்த குஷ்டரோகிங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்குவாங்க. அதாவது என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சாபமான ஒரு வியாதி அந்த குஷ்டரோகம். அந்த குஷ்டரோகிகள் 10 பேர் அந்த சைடுல ஏசப்பா நடந்து வந்துட்டு இருக்காரு. கரெக்டா 10 குஷ்டரோகிகள், எத்தனை குஷ்டரோகிகள்? 10 குஷ்டரோகிகள் ஏசப்பா கிட்ட வந்து, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சத்தமிடுறாங்களாம். உடனே ஏசப்பா அவங்கள பார்த்து சொன்னாராம், சரி நீங்க ஆசாரியர்களிடத்துல போய் காண்பீங்க அப்படின்னு சொன்னாராம். ஏன் ஆசாரியர்களிடத்துல போய் காண்பீங்க அப்படின்னு ஏசப்பா சொன்னாருன்னா, மோசே வந்து நியாயப்பிரமாணம் கொடுத்தாரு இல்லையா பழைய ஏற்பாட்டு காலத்துல. ஆசாரியர்கள்னா பாஸ்டர்ஸ், குஷ்டரோகியா இருக்கிறவங்கள ஆசாரியர்கள் பார்த்து செக் பண்ணுவாங்க. ஓ, இவங்களுக்கு குஷ்டரோகம் போயிடுச்சு அப்படின்னு ஆசாரியர்கள் தான் சொல்லுவாங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? அவங்களாவே எனக்கு குஷ்டரோகம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த ஆசாரியர்கள் தான் சொல்லணும். வாய் திறந்து அந்த ஆசாரியர்கள் பாஸ்டர் சொல்லணும், உனக்கு குஷ்டரோகம்லாம் இல்லப்பா, நீ சுகமாயிட்ட அப்படின்னு அந்த ஆசாரியர்கள் சொல்லணும். சரிங்களா? அதனாலதான் ஏசப்பா என்ன சொன்னாரா, நீங்க 10 பேரும் ஆசாரியர்களிடத்துல போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி அந்த 10 பேரும் என்ன பண்ணாங்களாம், ஆசாரியர்களிடத்துல போய் காட்டுறதுக்காக போயிட்டே இருக்காங்களாம். அவங்க போகும்போதே என்ன ஆனாங்களாம், சுகமாயிட்டாங்களாம். அவங்க சுகமானது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய தோல் எல்லாம் அழுகி போயிருக்கும், ஒரே நாத்தம் எடுத்திருக்கும், ரத்தம் ஒழுதுட்டு இருக்கும், சீல் பிடிச்சிருக்கும். ஆனா எல்லாமே வந்து கிளீன் ஆயிடுச்சு, ரொம்ப அழகாயிட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, அந்த தோல் சுருங்கி போயிருந்தது, கை கால் எல்லாமே வந்து அழகாயிடுச்சு. சாதாரண மனுஷன் மாதிரி ரொம்ப வந்து என்ன சொல்றது, அந்த எந்த வலி வேதனை இல்லாம, அந்த குஷ்டரோகம் என்ற ஒரு இதுவே இல்லாதபடிக்கு இவங்களா வியாதியில இருந்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப கிளீன் ஆயிட்டாங்களாம். அப்படியே ரொம்ப சூப்பர் ஆயிட்டாங்களாம். ஏன்னா அவங்களால நம்பவே முடியலையா. அவங்க கை காலெல்லாம் பாக்குறாங்க, என்னடா இது இவ்வளவு நேரம் குஷ்டரோகம் இருந்ததே இப்ப காணாம போயிடுச்சே, ஏசப்பா தான் வந்து ஆசாரியத்துல காட்ட சொன்னாருல்ல, அந்த வல்லமை தான் நம்ம சுகமாயிட்டோம் சொல்லிட்டு அப்படியே அவங்க கை கால்லாம் பாத்துக்கிறாங்களாம். கை கால் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு குஷ்டரோகி என்ன பண்ணானா, ஐயோ நம்ம கத்தர் சுகம் கொடுத்தாரே, நம்ம கத்தர் கொடுத்த சுகத்தை நம்ம கத்தருக்கு போய் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தானா. மத்த 9 குஷ்டரோகிங்க நம்ம சுகமாயிட்டோம், நம்ம ஆசாரிகளிடத்துல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லாம அந்த 9 குஷ்டரோகிகளும் ஆசாரிகளிடத்துல காட்டுறதுக்கு போயிட்டாங்களாம். ஒரே ஒரு குஷ்டரோகி மட்டும் நம்ம சுகமாயிட்டோமே, நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ரத்தம் வடிஞ்சுன்னு இருந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேட் ஸ்மெல் இருந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு வலி வேதனாலா இருந்தது. ஆனா ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த வார்த்தையினால நான் சுகமாயிட்டனே சுகமாயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ஒரு நன்றி நிறைந்த உள்ளத்துடன் கூட ஓடி வரா. ஓடி வந்து சத்தமா சத்தமா சொல்றான், சத்தமா அவன் ஆரோக்கியமானதை பார்த்து உரத்த சத்தமா தேவனை மகிமைப்படுத்துறான். ஏசப்பாவுடைய கால்லயே அப்படியே விழுந்துட்டான். முகம் குப்புற விழுந்து ஸ்தோத்திரம் செலுத்துறான். ரொம்ப நன்றி சொல்றான். நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பான்னு சொல்லி அப்படியே என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா உரத்த சத்தமா நன்றி சொல்றான். சில்ட்ரன்ஸ், வியாதியா இருக்கிற ஆள் சுகமானா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல சில்ட்ரன்ஸ். அதுவும் குஷ்டரோகன்றது எவ்வளவு பெரிய கொடிய வியாதி. மருத்துவரால கைவிடப்பட்ட நிலைமை, வீட்டுல இருக்கிறவங்களால தள்ளப்பட்ட நிலைமை, எல்லா மனுஷங்களாலும் கைவிடப்பட்ட நிலைமை. இந்த நிலைமையில இருக்கிற ஒரு ஆள் சுகமாகும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் சில்ட்ரன்ஸ். உடனே ஏசப்பாவுக்கு அவ்வளவு நன்றிகளை அவர் சொல்றாரு. உடனே ஏசப்பா கேக்குறாராம், 10 பேர் தானே சுகமானீங்க, 9 பேர் எங்க, நீ ஒரு ஆள் மட்டும் வந்து நன்றி சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதாவது அவர் சொல்றாராம், இந்த சமாரியன் மட்டும்தான், அந்நியன் மட்டும்தான் எனக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறானா அப்படின்னு கேட்டாராம். ஏன் அந்த வார்த்தையை சொன்னாருன்னா சில்ட்ரன்ஸ், இயேசு வந்து யூதர், யூதர்களிடையிலே அவர் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருந்தார். ஆனா சமாரியன் என்றவர்கள் அந்நியர்கள், புறஜாதியர்கள். அவங்கள ஒருத்தர் குஷ்டரோகி ஏசப்பா கிட்ட சுகம் பெற்றுக்கொண்டான். ஏசப்பா பாத்தியா, ஏசப்பா கிட்ட வந்து கேட்கும் பொழுது எனக்கு சுகமாக்குங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் யூதரா சமாரியனா அப்படின்லாம் பார்க்கல. அவரிடத்துல கேட்டதுக்காக அவர் சுகத்தை கொடுத்தாரு. அதுவும் நம்ம உண்மையா கேட்கும் போது ஏசப்பா நிச்சயம் வந்து சுகம் தருவாரு. நீ என்ன ஜாதி என்ன மதம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாரு சில்ட்ரன்ஸ். நீ கருப்பா குள்ளமா உயரமா எதுவுமே அவர் பார்க்கவே மாட்டாரு சில்ட்ரன்ஸ். நீ ஏசப்பா கிட்ட வந்து ஏசப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா ஏசப்பா கொடுப்பாரு சில்ட்ரன்ஸ். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த சமாரியன். குஷ்டரோகிங்க 10 பேர்ல இந்த சமாரியன் அந்நியன் வந்து கேட்கும் பொழுது, சுகத்தை கேட்கும் பொழுது ஏசப்பா இந்த அந்நியனுக்கும் சுகத்தை கொடுத்தாரு சில்ட்ரன்ஸ். எவ்வளவு கர்த்தர் நல்லவர்ல, அந்த அந்நியன் வந்து ஏசப்பாவுக்கு எப்படி நன்றி சொன்னான் பாத்தீங்களா? வியாதியா இருக்கிறவன் சுகமானா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல சில்ட்ரன்ஸ். இன்னைக்கும் நமக்கு ஏசப்பா நல்ல சுகத்தை கொடுத்திருக்காரு இல்லையா? கொடுத்த சுகத்துக்காக நம்ம நன்றி சொல்றோமா சில்ட்ரன்ஸ்? ஏசப்பா வந்து அந்த குஷ்டரோகி கிட்ட சொன்னாரா, நீ வந்து எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ இன்னைக்கு சுகமாயிட்டல்ல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ எழுந்து போப்பா அப்படின்னு சொன்னாராம். கர்த்தர் ரொம்ப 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 நல்லவர் சில்ட்ரன்ஸ். நம் ஏசப்பாவுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும் சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நம்மள பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துறாரு. நமக்கு ஏசப்பா ரட்சிப்பு கொடுத்திருக்காரு, இலவசமா கொடுத்திருக்காரு சில்ட்ரன்ஸ். இந்த ரட்சிப்புக்காக பரிசுத்த ஆவியானவருக்காக நம்ம நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம கொடுத்த அம்மா அப்பாக்காக நம்ம நன்றி சொல்லணும். வாய் திறந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம ஜப நேரத்துல ஏசப்பா நீர் கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி, ஏசப்பா நீர் கொடுத்த அம்மா அப்பாவுக்காக நன்றி அப்படின்னு சொல்ல நம்ம மறக்க கூடாது சில்ட்ரன்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாராவது இருந்தாங்கன்னா ஏசப்பா நீங்க கொடுத்த சகோதர சகோதரிக்காக நன்றி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தாத்தா பாட்டி அவங்களுக்காகவும் நீங்க நன்றி சொல்லணும். ஏசப்பா நீங்க கொடுத்த தாத்தா பாட்டிக்காக நன்றி. அது மட்டும் இல்லாம டீச்சர், ஏசப்பா டீச்சர் கொடுத்தாங்க இல்லையா, ஏசப்பா கிட்ட ஏசப்பா நீங்க கொடுத்த டீச்சருக்காக நன்றி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏசப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஏசப்பா நீங்க கொடுத்த ஃப்ரெண்ட்ஸுக்காக நன்றி. அதுக்கப்புறம் ஏசப்பா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுக்குறாரு, ட்ரெஸ்ஸு கொடுக்குறாரு, அதுக்காகவும் நீங்க நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஏசப்பா உங்களுக்கு கொடுத்த ஞானத்துக்காகவும் தாளந்துக்காகவும் நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் இதை நீங்க சொல்லணும் சில்ட்ரன்ஸ். ஒரு நாள் கூட நீங்க நன்றி சொல்றதுக்கு மறக்கவே கூடாது சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? நன்றி நிறைந்த உள்ளம் யாருக்கு வேணும்? நம்ம எல்லாருக்குமே வேணும் சில்ட்ரன்ஸ். உங்களுக்கும் வேணும், ஆன்ட்டிக்கும் வேணும். நன்றி நிறைந்த உள்ளத்துடன் இருக்கணும். ஏசப்பா நமக்கு செஞ்ச நன்மைய ஒரு நாளும் நம்ம மறக்கவே கூடாது சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
சில்ட்ரன்ஸ், கதை பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சரி, இப்போ ஆன்ட்டி உங்களை 5 கொஸ்டின் கேட்கலாமா சில்ட்ரன்ஸ்? இந்த கதையில் எத்தனை குஷ்டரோகிகள் ஏசப்பா கிட்ட சுகம் பெற்றுக்கொள்ள வந்தார்கள்? இந்த கதையில் எத்தனை குஷ்டரோகிகள் ஏசப்பா கிட்ட சுகத்தை பெற்றுக்கொள்ள வந்தார்கள்? இதுதான் கொஸ்டின் நம்பர் 1. கொஸ்டின் நம்பர் 2, எத்தனை குஷ்டரோகி நன்றி சொல்ல ஏசப்பா கிட்ட வந்தார்? எத்தனை குஷ்டரோகி நன்றி சொல்ல ஏசப்பா கிட்ட வந்தார்? இதுதான் கொஸ்டின் நம்பர் 2. கொஸ்டின் நம்பர் 3, நன்றி சொல்லாத குஷ்டரோகிகள் எத்தனை பேர்? நன்றி சொல்லாத குஷ்டரோகிகள் எத்தனை பேர்? சரிங்களா? அப்புறம் ஃபோர்த்து கொஸ்டின், நாம் ஒவ்வொரு நாளும் எப்படி ஜெபிக்கணும்? ஒவ்வொரு நாளும் எப்படி ஜெபிக்கணும்னு ஆன்ட்டி சொன்னேன் கதையில. இதுதான் கொஸ்டின் நம்பர் 4. கொஸ்டின் நம்பர் 5, இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? இந்த 5 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்பிடுங்க சில்ட்ரன்ஸ்.
செல்லும் பொழுது குஷ்டரோகிகள் இருக்கின்ற கிராமத்திற்கு வந்தேன். அங்கே 10 குஷ்டரோகிகள் என்னிடம் வந்து, இயேசுவே எனக்கு இறங்கும் என்றார்கள். சொன்னேன், நீங்கள் சுகமாய் விட்டீர்கள், ஆசாரியரிடத்தில் காமிங்கள் சொன்னேன். 10 குஷ்டரோகிகள் செல்லும் பொழுது 10 குஷ்டரோகிகள் சுகமாய் விட்டார்கள். ஆனால் இவன் மட்டும் என்னிடம் வந்து நன்றி கூறினான். சமாரியன் ஒருவன் மட்டும் எனக்கு நன்றி கூறினான். ஆனால் குணமாகிவிட்ட 9 குஷ்டரோகிகள் என்றே நான் கேட்டேன். இவனிடம் நான் சொன்னேன், நீ எழுந்து போ, விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னேன்.
10 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்தார்கள்.
10 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்தார்கள்.
இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்றார்கள்.
இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்றார்கள்.
10 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்தார்கள்.
10 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்தார்கள்.
இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும்
இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்றார்கள்.
ஆசாரியர்களிடத்தில் போக சொன்னார்.
ஆசாரியரிடத்தில் போக சொன்னார்.
ஆரோக்கியத்தையும் அள்ளி தந்தார்.
ஆரோக்கியத்தையும் அள்ளி தந்தார்.
ஆசாரியர்களிடத்தில் போக சொன்னார்.
ஆசாரியரிடத்தில் போக சொன்னார்.
ஆரோக்கியத்தையும் அள்ளி தந்தார்.
ஆரோக்கியத்தையும் அள்ளி தந்தார்.
அன்புடன் நன்றி சொல்ல ஒருவன் வந்தான்.
அன்புடன் நன்றி சொல்ல ஒருவன் வந்தான்.
அனைத்தையும் மறந்து 9 பேர் சென்றான்.
அனைத்தையும் மறந்து 9 பேர் சென்றான்.
அன்புடன் நன்றி சொல்ல ஒருவன் வந்தான்.
அன்புடன் நன்றி சொல்ல ஒருவன் வந்தான்.
அனைத்தையும் மறந்து 9 பேர் சென்றான்.
அனைத்தையும் மறந்து 9 பேர் சென்றான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மெமரி வர்ஸ் கேட்கலாமா?
பிள்ளைங்களா, இப்ப நம்ம மெமரி வர்ஸ் படிக்கலாமா? நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. லூக்கா 17:19.
Arise, go your way, your faith has made you well. Luke 17:19.
பிள்ளைங்களா, இப்ப நம்ம மெமரி வர்ஸ் படிக்கலாமா? நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. லூக்கா 17:19.
Arise, go your way, your faith has made you well. Luke 17:19.
இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ணலாமா?
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் பண்ண போகிறோம் சில்ட்ரன்ஸ். ரொம்ப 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 ஈஸியான கிராஃப்ட் பண்ணலாமா? வாங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு A4 sheet childrens. A4 sheet முழுசாக கூட தேவையில்லை, பாதி A4 sheet இருந்தால் போதும். ஓகேங்களா சில்ட்ரன்ஸ்? பாதி A4 sheet இருந்தால் போதும். இது என்ன பண்ணுங்கள், நீங்கள் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. மம்மிக்கிட்ட கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், அவங்க கட் பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? பாதி A4 sheet மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு பாதி A4 sheet போதும் சில்ட்ரன்ஸ். கட் பண்ணிட்டீங்களா? இந்த பாதி A4 sheet என்ன பண்ணணும்னா, ஆன்ட்டி எப்படி மடிக்கிறோனோ அதே மாதிரி மடிங்க. கவனமாக பாருங்கள். ரெண்டாக மடிச்சுக்கோங்க சில்ட்ரன்ஸ், வேறு எதுவுமே இல்லை. அந்த A4 ஷீட்டை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாக மடிச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு மடி, சரிங்களா? மறுபடியும் ஒரு மடி மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகேங்களா சில்ட்ரன்ஸ்? ஃபஸ்ட்டு ஒரு மடி மடிச்சிங்க, அடுத்து ஒரு மடி மடிச்சிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் இதை திருப்பி மடிங்க, இப்படி மடிக்கணும். ஓகேங்களா? ஆன்ட்டி எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி மடிச்சுக்கோங்க சில்ட்ரன்ஸ். அதே மாதிரி இந்த சைடு வந்து திருப்பி மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ திறந்து பாருங்கள். திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை போல் வரும். இதை நீங்கள் ஜிக்ஸாக்காக மடிச்சுக்கோங்க. மறுபடியும் திறந்துட்டு ஜிக்ஸாக்காக மடிச்சுக்கோங்க சில்ட்ரன்ஸ். எதுக்கு இப்படி மடிக்கிறேன்னா ஒரே ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? மடிச்சுட்டு இதில் ஆன்ட்டி எழுதுகிறேன். ஆன்ட்டி எழுதுகிற மாதிரி நீங்களும் எழுதுங்க. கரெக்டாக 8 காலம் வரும் சில்ட்ரன்ஸ். Thank you THANKYOU 8 காலத்துக்கு நீங்கள் அழகாக எழுத போகிறீங்க. சரிங்களா? ஒரு ஒரு கலர் எழுதிக்கோங்க ஸ்கெட்சில். ஃபஸ்ட்டு டீன்னு எழுதிக்கோங்க. அடுத்த காலத்தில் வந்து வேறு கலரில் ஹெச் அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏ எழுதிக்கோங்க. Thank you அப்படியே ஸ்பெல் பண்ணி பக்கத்தில் பக்கத்தில் எழுதிட்டே போங்க. N K Y O last one U யூன்னு எழுதிக்கோங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? ஒரு ஒரு கலரில் ஸ்கெட்சில் நீங்கள் அழகாக எழுதிக்கோங்க. ஓகேங்களா சில்ட்ரன்ஸ்? THANKYOU thank you, அவ்வளோதான். ஓகேங்களா? இது அப்படியே நீங்கள் மடிச்சுக்கோங்க சில்ட்ரன்ஸ். மடிச்சுக்கிட்டிங்களா? இது என்ன பண்ணணும்னா இதில் வந்து நீங்கள் ப்ரேயர் பாயிண்ட் எழுதணும். ஓகேங்களா? எப்படி எழுதணும்னு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ரேயர் பாயிண்ட்டு ஆன்ட்டி எழுதியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க சில்ட்ரன்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹோலி ஸ்பிரிட்டுக்கு thank you சொல்லணும். ஓகேங்களா? சரிங்களா சில்ட்ரன்ஸ்? நம்ம ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏசப்பா கொடுத்த ரட்சிப்புக்காக, பரிசுத்த ஆவினருக்காக முதலாவது நம்ம நன்றி சொல்லணும். ஓகேங்களா? அந்த டீக்கு மேலே ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு எழுதிக்கோங்க சில்ட்ரன்ஸ். நம்ம நன்றி சொல்கிறதுக்கு மறக்கவே கூடாது சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து மம்மி டேடி, டேடி மம்மின்னு எழுதிக்கோங்க சில்ட்ரன்ஸ். ஏசப்பா கொடுத்த அப்பா அம்மாக்காக நன்றி சொல்லணும். அடுத்து சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், உங்களுக்கு சிஸ்டர் இருக்காங்களா பிரதர் இருக்காங்களா, அவங்களுக்காக நன்றி சொல்லணும். அப்புறம் கிராண்ட்பா அண்ட் கிராண்ட்மா எழுதிக்கோங்க சில்ட்ரன்ஸ். ஏசப்பாக்கு கிராண்ட்பா கிராண்ட்மாக்காக thank you சொல்லுங்கள். அப்புறம் டீச்சர்ஸ்க்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்புறம் ஃபுட், ஏசப்பா கொடுத்த ஃபுட்டுக்காக, அப்புறம் ட்ரெஸ்ஸுக்காக, உணவு உடைக்காக நன்றி சொல்லுங்கள். அப்புறம் ஏசப்பா கொடுத்த விஸ்டம் அண்ட் டேலண்ட்ஸ், ஏசப்பா கொடுத்த ஞானத்துக்காக நன்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் சில்ட்ரன்ஸ், இதை நீங்கள் உங்கள் பைபிளில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பைபிள் படிச்சுட்ட உடனே நீங்கள் இந்த ஜப குறிப்புக்காக ஜெபிக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் இதை ஏசப்பாக்கு நம்ம நன்றி சொல்லணும். இதுக்காகலாம் நீங்கள் நன்றி சொல்லணும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து என்ன எழுதிக்கிறீங்க அப்படின்னா கிவ் thanks prayer அப்படின்னு ஃப்ரண்ட்டில் எழுதிக்கோங்க. கிவ் thanks prayer அப்படின்னு எழுதிக்கிட்டிங்களா? அப்படியே கீழே வந்து ஹார்ட் மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் போட்டுக்கோங்க. பைபிளில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க childrens. Give thanks prayer. Bible படிச்சுட்டு நீங்கள் இதை கரெக்டாக எதில் நீங்கள் எந்த அதிகாரம் படிச்சுட்ருக்கீங்களோ அது படிச்சுட்டு அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த நாளை நீங்கள் எதுக்கெல்லாம் thank you சொல்லணும், ஹோலி ஸ்பிரிட்காக thank you சொல்லணும், மம்மி டேடிக்காக thank you சொல்லணும், சிஸ்டர் பிரதர்க்காக thank you சொல்லணும், கிராண்ட்பா கிராண்ட்மாக்காக thank you சொல்லணும், டீச்சர்ஸ்க்காக thank you சொல்லணும், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக thank you சொல்லணும், ஃபுட்டுக்காக thank you சொல்லணும், அப்புறம் விஸ்டத்துக்காக thank you சொல்லணும். இது போல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பைபிள் படிக்கும் பொழுது இந்த இதுக்கெல்லாம் ஏசப்பா கொடுத்த காரியங்களுக்கெல்லாம் thank you சொல்ல மறக்கவே கூடாது சில்ட்ரன்ஸ். இதை நீங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஆன்ட்டி பண்ணது போலவே நீங்களும் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு என்ன பண்ணுங்கள், ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்தியன் பிரேக் வந்திருக்கோம். நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து ப்ரே பண்ணலாமா?
சில்ட்ரன்ஸ், எல்லாம் கதை, வசனம், பாட்டு எல்லாம் கற்றுக்கிட்டீங்களா இந்த நாளில்? இப்போது நம்ம முடிவு ஜெபம் செய்ய போகிறோம், சரிங்களா? முடிவு ஜெபத்தில் நம்ம என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ண போகிறோம் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போனால் ஆசிரியர்களுக்கும் கீழ்ப்படியணும். அதற்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம், சரிங்களா? வரீங்களா? எல்லாம் சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாம். நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலை கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே அப்பா, இந்த நாளில் இந்த பிள்ளைகள் கற்றுக்கொண்ட வேத வசனம், பாடல், அப்பா கதை எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுத்தீங்க ஏசப்பா. உமக்கு நன்றி தகப்பனே. இப்பொழுது கூட உம்மை தேடி அப்பா அந்த முடிவு ஜெபத்தை பண்ண வந்திருக்காங்க ஏசப்பா. தகப்பனே, விசேஷமாக நாங்கள் அப்பா ஒரு குறிப்புக்காக ஜெபம் பண்ணுறோம் ஏசப்பா. கர்த்தாவே, உலகம் எங்கும் இருக்கிற சிறு பிள்ளைகளை அப்பா நீர் அதிகமாக நேசிக்கிற தேவன் ஏசப்பா. அந்த சிறு பிள்ளைகளெல்லாம் அப்பா விசேஷமாக பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியணும் ஏசப்பா. தகப்பனே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொன்னீரே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு நீர் கொடுத்த சுதந்திரம் ஏசப்பா. பிள்ளைகள் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொன்னீரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சமாதானம் பெற்றோர்களுக்கு பெரிதாய் இருக்க நீர் கிருபை தருவீராக ஏசப்பா. பிள்ளைகள் அப்பா ஞானத்திலும் புத்தியிலும் தேவ பக்தியிலும் சிறந்து விளங்க நீங்க கிருபை தாங்க. பிள்ளைகள் கீழ்ப்படிய நீங்க கிருபை தாங்க அப்பா. ஸ்கூல்ல அதே போல தகப்பனே அப்பா ஆசிரியரிடத்திலும் கர்த்தாவே அப்பா கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் அப்பா இருக்க நீர் கிருபை தருவீராக. எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கிற அப்பா கோபங்கள் தாபங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அகற்றி போட்டு பிள்ளைகளை அப்பா நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வேதத்தில் படிக்கிறோமே, ஒரு யோசேப்பை போல, ஒரு தானியேலை போல, ஒரு எஸ்தர் ராஜாத்தியை போல, ஒரு ரூத்தை போல நல்ல அப்பா குணசாலியான பிள்ளைகளாய் அப்பா வளர நீர், ஞானமுள்ள பிள்ளைகளாய் வளர நீர் கிருபை தருவீராக. காத்து கொள்ளுங்க, அவரை நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.